எங்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றோம் அது முருகபெருமானுடைய ஸ்தலம் அது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பிரிவி கவுன்சில் அந்த தீர்ப்பு நம்ம டீட்டெயில் அதை பேசுவோங்கண்ணா என்ன வருகின்ற காலத்தில் பேச போகிறோம் என்னுடைய வேள்வி இந்த நாற்பத்தி எட்டு நாள் கால விரதம் முதல்கட்ட விரதம் முடியும் பொழுது அது திருப்பரங்குன்றத்தில் தான் அந்த விரதத்தை முடிப்பதாக நான் இருக்கின்றேன் பிப்ரவரி பதினொன்று பன்னெண்டு பதிமூன்றாம் தேதியில் வரும் ஆள் பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய விரதத்தை அன்றைக்கி அங்கே தான் திருப்பரங்குன்றத்தில் தான் அந்த முதல் கட்ட வேள்வியை முடிக்க போகிறோம் ஆனால் திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை ஆறு படை வீடுகளில் மிக முக்கியமான வீடு அது மட்டும் இல்லாமல் ஆண்டாண்டு காலமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிரிவி கவுன்சில் தீர்ப்பே தெளிவாக இருக்குது தர்காவா தர்காவுக்கான இடமா அது சிக்கந்தர் மலையா அங்கே மேலே என்னெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு இன்னைக்கு எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் திமுக தூண்டிவிட்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீகனுடைய எம்பி நவாஸ் கனி திமுகவினுடைய தூண்டுதலின் பேரில் அங்க போய் ஒரு மத பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் ஒரு நாள் அல்ல இரண்டாவது நாள் மாமிசத்தை எடுத்துட்டு போய் மாமிசத்தை சாப்பிட்றதுக்கு ஆயிரத்தி எட்டு இடம் இருக்கு அங்கதான் போய் நான் சாப்பிட்டு என்னோட உரிமையை நான் காட்டப் போகின்றேன்னு நினைத்தால் அது ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு எம்பி அந்த வேலையை செய்யணுமா இது திமுகவினுடைய முழு தூண்டுதல்ல இது நடக்குது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் திருப்பரங்குன்றம் போயிருந்தாங்க அங்கே நம்முடைய பத்திரிகை நண்பர்களையும் சந்தித்தாங்க ஆனால் வருகின்ற காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான ஒரு பெரிய ஒரு இயக்கத்தை திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து பாரதிய ஜனதா கட்சி நடத்த இருக்கிறது நாங்கள் சொல்வது இன்னைக்கு இந்துத்துவா ஹிந்துவிசம்னு சொல்வதற்கு முன்பே அங்கே இந்து வாழ்வியல் நெறி அடிப்படையில் மக்கள் குகை கோயிலில் முருகபெருமானை கும்பிட்டு இருந்தாங்க தமிழ் கடவுள் அதனால எழுபது ஆண்டு காலத்தில் ஒரு சரித்திர பதவியை வைத்துக் கொண்டு சொன்னால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே அங்கே கடவுளை கும்பிடுறவங்களை என்ன சொல்லலாம் அதனால் இதை வன்மையாக கண்டிக்கின்றேன் யாரோ ஒரு ஃப்ரிஞ்சு குரூப்பு போய் பண்ணுறாங்கன்னா பண்டு போட்டுக்கணும் அது இன்னைக்கு புதுசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பண்ணாங்க ஒரு ஃப்ரிஞ்சு எலமெண்ட்ஸ் நாலு பேர் போவாங்க வேலை இல்லாதவங்க பேசுவாங்க அது வேற விடுங்க அதுக்கு நம்ம பதில் சொல்லி நேரத்தை தாழ்த்த விரும்பல ஆனால் ஒரு எம்பி போய் அதை செய்கிறார் எம்பி போய் தூவம் போடுறார் எம்பி போய் ஒரு மத மோதலுக்கு காரணமாக ஒரு எம்பி இருக்கார் அதனால் திமுக தூண்டி விட்டுத்தான் ஐயுஎம்எல் அதை செய்கிறாங்க என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கு ஏன்னா அந்த எம்பி இரண்டாவது முறையும் போய் வெட்ட வெளிச்சமாக அதை செய்கிறாங்கன்னா ஆளும் கட்சி இதற்கு பின்னால் இருக்கின்றார்கள் மக்கள் தகுந்த பாடம் போ